கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதநீர் சீசன் துவக்கம். மருத்துவ குணமுடைய பதநீரை மதிப்பூட்டும் பொருளாக மாற்றி ஏற்றுமதி செய்து மனைமர தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தின் உயர்த்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என மனைமர தொழிலாளிகள் கோரிக்கை. தமிழர்களின் அடையாளமாகவும் தமிழக தேசிய மரமாக விளங்கும் இந்த பனைமரங்கள் மக்கள் மத்தியில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த பனை மரத்தில் இருந்து எடுக்கப்படும் பதநீரில் இருந்து பனை வெல்லம் தயாரிக்கப்பட்டு உடல் ஆரோக்கியத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய மருத்துவ குணம் கொண்ட பனை மரங்கள் தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, மத்தூர், போச்சம்பள்ளி, சிங்காரப்பேட்டை, ஆம்பள்ளி என பல்வேறு இடங்களில் லட்சக்கணக்கில் பனை மரங்கள் உள்ளது. இந்த பனை மரங்களை நம்பி ஆயிரம் கணக்கான பனைமர தொழிலாளர்கள் உள்ளனர். தற்போது இந்த பனை மரங்களில் இருந்து பதநீர் எடுக்கும் பணிகளில் பனைமர தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பனைமரத்தில் இருந்து எடுக்கப்படும் பதநீரை பனைமர தொழிலாளிகள் சாலையோரங்களில் வைத்து விற்பனை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சாலையில் செல்லும் நபர்கள் மற்றும் கார்களில் நெடும் தூரம் மக்கள் இயற்கையாக கிடைக்கும் பதநீரை குடிப்பதோடு வாங்கி செல்வதில் தனி ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது குறித்து கிருஷ்ணகிரி தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட பதநீர் மற்றும் பனைப்பொருட்கள் கூட்டுறவு சங்க தலைவர் சுப்பிரமணி அவர்கள் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் சுமார் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட பனைமரங்கள் இருந்தன. காலப்போக்கில் பெரும்பாலான பனைமரங்கள் வெட்டி அழித்து செங்கல் சூளைகளுக்கு அனுப்பப்பட்டதால் பனை மரங்களை நம்பி இருந்த பனைமர தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியானது. இருக்கின்ற மரங்களையாவது பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் இளைய தலைமுறையினருக்கு பனை மரத்தின் பயன்பாடுகள் குறித்து தெரிய வேண்டும் என்பதற்காகவும் இருக்கின்ற பனை மரங்களை பாதுகாத்து வருகிறோம். தற்போது பனை மரத்தில் இருந்து பதநீர் எடுக்கும் சீசன் துவங்கியுள்ளது. பனைமரத்தில் இருந்து எடுக்கப்படும் பதநீரை சாலையோரங்களில் வைத்து லிட்டர் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். மருத்துவ குணமுடைய இந்த பதநீரை பதிப்பூட்டும் பொருளாக மாற்றி ஏற்றுமதி செய்து பனைமர தொழிலாளிகளின் வாழ்வாதாரத்தினை ஊக்குவிப்பதோடு பனை மரங்களில் அழிவில் இருந்து காப்பாற்ற முடியும். குறிப்பாக சிலர் ரசாயன மாத்திரைகளை கொண்டு பதநீர் தயாரித்து விற்பனை செய்து வருவதை கண்காணித்து தடுக்க வேண்டும். தற்போது தமிழக அரசு பனை மரங்களை பாதுகாக்கும் வகையிலும் பனை மரங்கள் அதிக அளவில் வளர்க்க வேண்டும் என தமிழகம் முழுவதும் பனை விதைகளை விதைத்து வரும் தமிழரசுக்கு மனமார்ந்த தொழிலாளர்கள் பனை மர தொழிலாளர்கள் சார்பில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார்.